இருமொழி கொள்கையை கடைபிடிப்பதில் திமுக அரசு உறுதியுடன் இருப்பதாக கூறிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, மத்திய அரசு நிதியை நிறுத்தியிருப்பது அரசியலுக்காகத்தான் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். உயர்கல்வித்துறை தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின் செயலாக்கம் தொடர்பாக சென்னையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், மும்மொழி திட்டப்படி ஒரு மாற்று மொழியை மாணவர்கள் விருப்பப்பட்டு கற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்தவித மாறுபட்ட கருத்தும் இல்லை என்றார்.
எங்களுக்கு கட்டாயம் படிக்க வேண்டியது ரெண்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும். அதைத்தான் நாங்கள் அன்றிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அதைத்தான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மும்மொழி திட்டம் இன்னொரு மூன்றாவது மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் என்று ஆப்ஷனல் என்று சொல்லி அவர்கள் படிப்பதிலே எங்களுக்கு எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை. அவங்க படிக்கிறத படிக்கலாம். இதுக்காகெல்லாம் ஒரு ஒன்றிய அரசு இந்த நிதியை நிறுத்துகிறது என்று சொன்னால் அது அரசியலுக்காக அவர்கள் செய்வதை தவிர கல்வி வளர்ச்சிக்காக அல்ல.
இதனிடையே நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மத்திய அரசு நிதி வழங்க மறுப்பதால் 32,000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், இதுபற்றி முதலமைச்சர் வந்ததும் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி முடிவு செய்யப்படும் என்று கூறினார்.
மற்ற டிபார்ட்மெண்ட் சார்ந்து பணியாற்றக்கூடிய எல்லா கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 32,000க்கும் மேற்பட்டவர்களுக்கான அந்த சம்பளத்தை வந்து 60:40 ரேஷியோல எஸ்எஸ்சி மூலமாகவும் நம்ம மாநில அரசும் நம்முடைய ஒன்றிய அரசும் வழங்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே தடைப்பட்டு போறீங்கன்ற ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்குறீங்க. உருவாக்குறதுக்கு நீங்க சொல்றது காரணம் என்ன? தமிழ்நாட்டை வந்து எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நீங்க எஜுகேஷன் சிஸ்டத்தை பாராட்டுறதே நீங்க தான். எஜுகேஷன் சிஸ்டத்துல இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடியாக விளங்குகிறதுன்னு சொல்றதே நீங்க தான். எஸ்எஸ்சியில ஏறத்தாழ 20 காம்பனண்ட் இருக்கு. அந்த 20 காம்பனண்ட்ல 18, 19 காம்பனண்ட்ல முன்னிலை பெற மாநிலம் எது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். நம்பர் 1 கேரளா இருக்கு, நம்ம 2வது இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இப்படி பண்ற நாம நிதி கேட்கும் பொழுது நீங்க புதிதாக ஒரு கண்டிஷன் வைக்கிறீங்க, என்இபியை நீங்க ஒத்துக்கோங்க, என்இபியை ஒத்துக்கிட்டாதான் நாங்க வந்து பணம் தருவோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. ஏன்னா எங்களுடைய கொள்கை ஒன்று இருக்கின்றது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.